எல்லோருக்கும் வணக்கம். இது நம்ம sriram junction. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை காலையில் எழுந்து மாலையபட்சம் வர இல்லைங்களா, அதனால் காலையில் எழுந்து முதல்ல வந்து பையனுக்கு டிஃபன் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் சா சமையல் பண்ணிவிட்டு, சரிங்களா, முதல்ல காக்காய்க்கு சாதம் வச்சதுக்கு அப்புறம்தாங்க சாமி விளக்கே ஏற்றுவேன். ஏன்னா இந்த மாலையபட்சம் பதினஞ்சு நாளும் முதல்ல நம்மளோட பெரியவங்களுக்கு, இறந்து போன பெரியவங்களுக்கு தாங்க ஃபஸ்ட்டு செய்யணும். அதுக்கப்புறம்தான் சுவாமி விளக்கு ஏற்றுவேன். அதுதான் பழக்கம், சரிங்களா. அதனால் இன்னைக்கு காலையில் பையனுக்கு தோசை ஊற்றி சட்னி அரைச்சி அவனுக்கு டிஃபன் கொடுத்தாச்சுங்க. காலையில் தோசையும் சட்னியும் அரைச்சி டிஃபன் முடித்தாச்சுங்க, அவனுக்கு கொடுத்தாச்சு. மத்தியானம் லஞ்சுக்கு வந்து இன்றைக்கி மோர் குழம்பும் அவரைக்காய் பொரியலும் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். எப்போவுமே நான் செவ்வாய் வெள்ளி ரெண்டு நாள் வந்து பருப்பு போட்டு தாங்க சாம்பார் மாதிரி வைப்பேன், சரிங்களா. இன்றைக்கி வந்து மோர் குழம்பு வைக்கிறதுனால எப்படியாவது பருப்பு போடணும் அப்படின்றதுனால காக்காய்க்கு சாதம் வைக்கணும் இல்லைங்களா, அதனால் அரிசி கழுவும் போதே அதில் நாலு ப துவரம் பருப்பை போட்டு சாதமாக வச்சிடலாம், சரிங்களா. அதில் நெய்யும் கொஞ்சம் எள்ளும் வச்சு காக்காய்க்கு வச்சிடலாம் அப்படின்றதுனால அரிசியில் ரெண்டு துவரம் பருப்பு போட்டு வச்சுருக்கேன், சரிங்களா. இப்போ வாங்க அடுத்தது ஒவ்வொன்றா என்ன செய்கிறன்றதை பார்க்கலாம். இப்போ இந்த பக்கம் அடுப்பில் சாதம் வெந்துட்டுருக்கு. நம்ம வந்து சாம்பார் வைக்காத அன்றைக்கி காக்காய்க்கு சாதம் வைக்கணும் பருப்பு வச்சு அப்படின்னும்போது சாதத்தில் இந்த மாதிரி நாலு பருப்பு போட்டுக்கலாம். இந்த பக்கம் வந்து சேப்பங்கிழங்கு மோர் குழம்புக்கு வேக வைக்க போட்டிருக்கேன். ஒரே ஒரு விசில் வரட்டோன்னு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் வந்து நான் மோர் குழம்புக்கு இந்த மசாலா அரைக்கிறதுக்கு என்னென்ன பொருள் போட்டிருக்கேன்றதை சொல்கிறேன். ரெண்டு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம், ஒரு அஞ்சாறு மிளகு, கொஞ்சோண்டு இஞ்சி, நான் காரத்துக்கு ஏற்ற அளவு பச்சை மிளகா, ரெண்டே ரெண்டு நான் கடுகு போடுவேங்க, அந்த வாசனை எனக்கு ரொம்ப பிடிக்கும். தேங்காய். இப்போ இதை எல்லாத்தையும் நம்ம ஊற வச்சு வடிகட்டி இப்போ ஜாரில் போட்டிருக்கேன். இப்போ இதை வந்து ரொம்ப நைஸாகவும் அரைக்கக்கூடாது, ரொம்ப கொர கொரன்னு இருக்கக்கூடாதுங்க. மீடியமாக நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். சில பேர் கடுகு போட மாட்டாங்க, நான் ரெண்டே ரெண்டு கடுகு போடுவேன். எனக்கு அந்த வாசனை ரொம்ப பிடிக்கும். நான் என்னோடய ஸ்டைலில் மோர் குழம்பு எப்படி செய்கிறேன்றதை உங்களுக்கு காட்டலான்னு இருக்கேன். இப்போ வாணல் வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம அந்த மசாலாலாம் இருக்குது பார்த்திங்களா, மோர் குழம்புக்கு போட்டது ஃபுல்லாக நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். சேப்பங்கிழங்கும் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இந்த வாணல் வந்து நல்லா சூடாயிடுச்சு. நான் எப்போயுமே மோர் குழம்புக்கு தேங்காய் எண்ணெய் தாங்க ஊற்றுவேன். அந்த ஸ்மெல்லு நல்லாயிருக்கும், அந்த வாசனை வந்து மோர் குழம்புக்கு சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு ரெண்டு மூணு ஸ்பூனுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நாலு வரமிளகா வந்து தாளிக்கிறதுக்கு மூணு சேர்த்துக்கிட்டேன். இப்போ கொஞ்சமாக கடுகு மட்டும் போட்டுக்கிட்டேங்க, வேறு எதுவுமே தாளிக்க வேண்டாம். இப்போ நல்லா கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம்.
கொஞ்சமாக தண்ணி ஊற்றியாச்சு. நம்ம மோர் குழம்புக்கு தேவையான அளவு உப்பை இந்த தண்ணியில் போட்டுக்கலாம். சேர்த்துட்டு அதுக்குள்ளே அது கொஞ்சம் லைட்டாக கொதி வரட்டும். அதுக்குள்ளே சேப்பங்கிழங்க உரித்து எடுத்துக்கலாம். தண்ணி கொதி வந்துடுச்சு. இப்போ இந்த டைமில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காய பொடியும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்ததுக்கப்புறமா நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா விழுது, அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்தாச்சு. அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் அந்த பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழுவி ஊற்றிக்கலாங்க. இப்போ இந்த விழுது அதில் சேர்த்த உடனே கை விடாமல் ஒரு ரெண்டு மூணு வாட்டி கலந்து விட்டுணுங்க, இல்லைன்னா கட்டி கட்டிடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடணும். இது வந்து இப்போ லைட்டாக ஒரு கொதி வரட்டும், சரிங்களா? அதுக்குள்ளே நம்ம அதுக்கு தேவையான தயிரும் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன். சேப்பங்கிழங்க உரித்து எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நல்லா வெந்து கட்டியாக வந்திருக்கு பாருங்கள். ஒவ்வொரு செகண்டுக்கு ஒரு வாட்டி நம்ம அப்படியே கலரி விட்டுட்டே இருக்கணும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற தயிரையும் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு திருப்பியும் நம்ம நல்லா கலந்து விட்டுடணுங்க. குழம்பு அப்பப்போ வந்து கலந்து விட்டுட்டே இருக்கணும். இந்த தடவை கொதிக்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக நுர கட்டினா போருங்க. கொதிக்க விட்டுட்டோம்னா திரிஞ்ச மாதிரி ஆகிடும். இப்போ இந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்து ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம உரித்து கட் பண்ணி வச்சுருக்கிற சேப்பங்கிழங்கையும் இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு லைட்டாக அப்படியே நுர கட்டினா போருங்க. நம்ம அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லியும் தூவிக்கலாம். நான் எதுக்கு மிளகு போடுறேன்னா சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு தாங்க மிளகு சேர்க்குறேன். இப்போ கொதிக்கிறதுக்கு முன்னாடி இது இந்த மாதிரி நுர கட்டின உடனே நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். மோர் குழம்பு வந்து ரொம்ப நேரம் கொதிக்க விட்டுறக்கூடாதுங்க, நீத்த மாதிரி ஆகிடும். இது இந்த அளவில் இந்த டைமில் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இதை நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மாற்றினதுக்கப்புறமா ஃபைனல் டச்சாக நம்ம கொஞ்சம் கொத்தமல்லியை பொடியாக கட் பண்ணி தூ இதில் போட்டுக்கலாங்க. என்னோடய ஸ்டைலில் சூப்பரான மோர் குழம்பு ரெடி பண்ணியாச்சு.
அடுத்ததாக அவரைக்காய் பொரியல் எப்படி செய்கிறேன்றதை காட்டுறேன். அவரைக்காயை வந்து ரெண்டே ரெண்டு பைத்தம்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் பைத்தம்பருப்பு போட்டு இந்த பேனில் வந்து கொஞ்சமாக தண்ணி தெளித்து கொஞ்சம் உப்பும் மஞ்சள் பொடி போட்டு ஒரே ஒரு விசில் அப்படியே விட்டுடலாங்க. தேங்காய் இந்த பக்கம் துருவி வச்சுருக்கேன், இந்த பக்கம் தாளிச்சாச்சு. இப்போ இந்த அவரைக்காயை எடுத்து அதில் போட்டுக்கலாம். நான் எதுக்கு பேனில் வச்சேன் அப்படின்னா, நான் இந்த சேப்பங்கிழங்கு உரிக்கிறதுக்குள்ளே அந்த டைமில் வந்து டக்குன்னு ஒரே ஒரு விசில் தண்ணி தெளித்து வச்சிட்டிங்கன்னா வேலை வந்து குயிக்காக முடிஞ்சிடும். சரிங்களா? அதனால் நான் எப்போவுமே இப்படி தாங்க செய்வேன். எந்த பொரியல் பண்ணாலும் சரி இந்த மாதிரி தான் செய்வேன். இப்போ பாருங்கள், தண்ணியே இல்லாமல் ட்ரையாக நல்லா வெந்திருக்கு பாருங்கள். லைட்டாக தெளிச்சுட்டு ஒரே ஒரு விசில் விட்டால் போதுங்க. இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம், கொஞ்சம் பெருங்காய பொடியும் போட்டுக்கலாங்க. அடுத்ததாக கொஞ்சமாக சாம்பார் பொடி இருக்குது பார்த்திங்களா, அது ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். நான் மிளகா தாளிக்கலை. மிளகா பொடி போட்டிங்கன்னா அந்த வாசனை நல்லாயிருக்கும். அந்த பைத்தம்பருப்பு வந்து பாதி வந்து வேகமாக பாதி வேக்காலத்தில் நம்ம அந்த பொரியல் சாப்பிடும்போது சூப்பராக இருக்குங்க. நம்ம வாணலில் வேக வச்சோன்னா அடிக்கடி பா செக் பண்ணிக்கிட்டே இருக்கணுன்றதுனால தான் நான் இப்படி பண்ணுவேன் எப்போவுமே. இந்த மிளகா பொடி போட்டிருக்கோம் பார்த்திங்களா, அந்த பச்சை வாசனை போகிற வரலும் ஒரு ஒரு நிமிஷமோ ரெண்டு நிமிஷம் அப்படின்னு மெல்லமாக வதக்கி விட்டுட்டிங்கன்னா நல்லா வதங்கிடும், அந்த பச்சை வாசனை போயிடும். இந்த டைமில் நம்ம துருவி வச்சுருக்கிற தேங்காயும் இது கூட சேர்த்துக்கலாம். இதை வந்து வாணலில் ஈஸியாக செஞ்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க அடிக்கடி அதை நான் திருப்பியும் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம வந்து தாளிச்சிட்டு இந்த மாதிரி வேக வைக்கும்போது காயாக அடிக்கடி நம்ம வந்து அடி பிடிச்சிருச்சா அடி பிடிச்சிருச்சான்னு பார்த்துக்கிட்டே இருக்கணும். இதுனா ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. பேனில் வைக்கும்போது ஒரே ஒரு விசில் போருங்க. நம்ம அதில் வைக்கிற தண்ணி தான் முக்கியம். சரிங்களா? தண்ணி தெளித்து விட்டாலே போதும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரே ஒரு விசில் வந்துடுச்சுன்னா நம்ம அடுத்த வேலை பார்க்குறதுக்குள்ளே இந்த காய் வந்து வெந்துருங்க. நான் பீன்ஸாக இருந்தாலும் சரி, அவரைக்காய் எதுவாக இருந்தாலும், ஈவன் கேரட்டு சீவனா கூட சரி, லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு ஒரு விசில் விட்டுருவேங்க. நீங்களும் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். ஃபைனலாக இன்றைக்கி என்ன சமையல் பண்ணியிருக்கேன்றதை பார்த்துடலாம். சாதம், அந்த பருப்பு பாருங்கள், நல்லா பாதி வேக்காலத்தில் நல்லா இருக்குது பாருங்கள், அது குழையாமல். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அவரைக்காய் பொரியல் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். பார்க்கும்போதே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நல்லா உதிர் உதிராகவும் வந்திருக்கு. மோர் குழம்பு, சேப்பங்கிழங்கு போட்டு மோர் குழம்பு ரெடி.
தயிர், அதுக்கப்புறம் எலுமிச்சங்காய், நான் போட்ட எலுமிச்சங்காய் ஊறுகாங்க. இவ்வளோதான் இன்றைக்கி எங்களோட லஞ்சு. என்ன சேனல் பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பட்டனை ஆல் கொடுங்க. இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.